எல்லாருக்கும் வணக்கம். SI மற்றும் Police தேர்வில் கேட்க மிக வாய்ப்பு இருக்கக்கூடிய ஹெல்ப்லைன் நம்பர்ஸை எப்படி நம்ம ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம்னு மெமரி ட்ரிக்ஸோட இப்போ பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன் பாருங்கள், ஒன் நைன் த்ரீ ஜீரோ. இந்த நம்பர் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா Cyber Crime Helpline number. சரிங்களா? சரி, இதை எப்படி இப்போ நம்ம ஞாபகம் வச்சுக்கலான்னு பார்க்கலாம். ஸோ சைபர் கிரைமை பொறுத்த வரைக்கும் ஸ்டார்டிங்கில் சின்னதாக ஏமாற்ற ஆரம்பிப்பாங்க. ஸோ போக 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 நம்ம அமௌண்ட் எல்லாம் போட்டதுக்கப்புறம் நம்மளால் பின்னாடி வர முடியாது. அப்போ பார்த்தீங்கன்னா பெரிய அமௌண்ட்டை ஏமாற்றுவாங்க. ஸோ அப்போ சின்ன அமௌண்ட்டுக்கு ஒன்று, ஒன் டூ த்ரீ இல்லை லாஸ்ட் நம்பர் நைன் இல்லையா, ஒன் டு நைனில். ஸோ பெரிய amount nine. So one to nine சின்ன அமௌண்ட்டில் ஆரம்பித்து பெரிய அமௌண்ட்டில் முடியுது. கரெக்டுங்களா? அடுத்தது சைபர். சைபருக்கு வந்து எத்தனை எழுத்து பாருங்கள், சைப இர் மூணு எழுத்து இல்லையா? அதுக்கப்புறம் மூணு. ஃபஸ்ட்டு எழுத்தால் மூணுன்னு சொல்லிட்டோம். அதுக்கப்புறம் சைபரை என்னால் எழுதணும், ஜீரோ சைபர் போட்டோம் இல்லையா? Right, one nine three zero இதுதான் சைபர் கிரைமோட ஹெல்ப்லைன் நம்பர். ஓகே, நெக்ஸ்ட்டு போகலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒன் ஜீரோ நைன் ஒன். இந்த நம்பர் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஹெல்ப்லைன் நம்பரு பெண்கள் பாதுகாப்புக்காக, பெண்கள் பாதுகாப்புக்காக காவல்துறையில் கொடுக்கக்கூடிய ஒரு நம்பர். சரிங்களா? இந்த நம்பர் பார்த்தீங்கன்னா பெரியவர் முதல் சிறியவர் வரை எல்லாருக்கும் பொதுவானது இல்லையா இது நம்பரு. ஸோ அதை ஞாபகம் வச்சுங்க. இப்போ பெண்கள் பாதுகாப்புன்னு வந்தாலே பத்து தலை ராவணன் சீதையை கடத்தி சென்றார், இது நம்ம பார்த்துருப்போம் இல்லையா? ஸோ அந்த பத்து தலை, பெண்கள் பாதுகாப்பு, குழந்தைகள் பாதுகாப்பு எதுன்னு வந்தாலும் அந்த பத்து தலையை ஞாபகம் வச்சுங்க. ஸோ அந்த பத்து தலைக்கு பத்து, ஸோ பத்துன்னு ஆரம்பிக்குது. பெரியவர் முதல் சிறியவர் வரை. பெரியவங்க யார்? ஒன் டு நைனில் பெரியவங்க யார்? ஒன்பது. சிறியவங்க யார்? ஒன்று. ஸோ பெரியவங்க முதல் சிறியவர்கள் வரைன்றதால ஒன்பது ஒன்று போட்டோம். அதனால் ஒன் ஜீரோ நைன் ஒன் பெண்கள் பாதுகாப்பு. சரி, அடுத்தது போகலாம். இப்போ பெண்கள் உதவி நம்பர் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா Police டிபார்ட்மெண்ட்டில் கொடுக்கறது. இது பார்த்தீங்கன்னா சோஷியல் டிபார்ட்மெண்ட்டில் கொடுக்குறது, வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட்டில் கொடுக்கறது, கொடுத்த நம்பர். சரிங்களா? இப்போ அது வந்து இந்த ஜீரோவை எடுத்துகிட்டு பாருங்களேன். இங்கே ஒன்றுன்னு ஆரம்பிக்குது, ஒன்றுன்னு முடியுது. இந்த பெண்கள் உதவி நம்பரில் ஒன்றுன்னு ஆரம்பிக்குது, ஒன்றுன்னு மு முடியுது. ஸோ Police கொடுத்த நம்பரில் நைன் இருக்குது, இங்கே எயிட் இருக்குது, அவ்வளோதான் டிஃப்ரென்ஸு. ஸோ ஒன் எயிட் ஒன் பெண்கள் உதவி எண். ஸோ அப்படி நீங்கள் இது ரெண்டுத்தையும் கனெக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒன்றில் ஆரம்பிக்குது, ஒன்றில் முடியுது. இங்கே நைன் ஒன் இருக்குது, இங்கே எயிட் ஒன் வரும். ஸோ Police டிபார்ட்மெண்ட்லேருந்து ஒரு நம்பர் குறைஞ்சி இங்கே சோஷியல் வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட் நம்பர் வந்துடும் பெண்கள் உதவிக்கு. ஓகே, அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒன் ஜீரோ நைன் எயிட். இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா குழந்தை பாதுகாப்பு. ஆல்ரெடி சொல்லியிருக்கோம், பெண்கள் பாதுகாப்புனாலும் சரி குழந்தைகள் பாதுகாப்புனாலும் சரி பத்துன்னு ஆரம்பிக்கும். பத்து தலை ராவணன், அந்த பத்துன்னு ஆரம்பிக்கும். ரைட், அடுத்தது பார்த்தீங்கன்னா குழந்தைனாலே நமக்கு தெரிஞ்ச பாரதியார் சாங் ஒன்று இருக்கு இல்லையா, ஓடி விளையாடு பாப்பா. சரிங்களா? ஸோ அந்த சாங்கை கொஞ்சம் நம்ம ஆல்டர் பண்ணி ஞாபகம் வச்சுக்கிறோம். ஓடி விளையாடு பாப்பா, எதிரிகள் யாரும் இல்லை அடி பாப்பா. எதிரிகள் யாரும் ஏன் இல்லை? ஹெல்ப்லைன் நம்பர் இருக்குது. ஏதாவது பிரச்சனைனா அவங்க ஃபோன் பண்ணால் உடனே Police வந்து நமக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. அதனால் எதிரிகள் யாரும் இல்லை அடி பாப்பா. ஓடி விளையாடு பாப்பா. அந்த ஓவுக்கு ஒன்பது, ஒன்பது ஓவில் ஆரம்பிக்கலையா, ஒன்பது. எதிரிகள் யாரும் இல்லை அடி பாப்பா. அந்த எதிரிக்கு ஏ இருக்கு இல்லையா, அது எட்டு, எட்டு போட்டுரும். So one zero nine eight குழந்தைகள் பாதுகாப்பு. ஸோ இப்படி நீங்கள் ஞாபகம் வச்சுக்கிட்டீங்கன்னா எக்ஸாம்பில் போனால் எந்த வித குழப்பமும் இல்லாமல் தெளிவாக நீங்கள் ஆன்சர் பண்ணலாம். So thank you.